ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்க, தேய்பிறை சஷ்டி விரதம் எங்கள் வீட்டில் நான் என்னென்ன மாதிரியான பூஜை பண்ணேன் அப்படின்ட்டு. குறிப்பாக இன்னைக்கு வந்து செங்கதிர்வேலன் பூஜை. அது என்ன செங்கதிர்வேலன் பூஜைன்னு நினைக்கிறீங்களா? நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. லக்கி எப்படி பூஜை பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஃபுல் டே இன்னைக்கு அவர் தான் மொத்த ஒர்க்குமே பண்ணது. நம்ம வழக்கம் போல் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, வீட்டில் சுத்தமாக மாப் போட்டு தண்ணி தெளிச்சிடுவோம். அதாவது மஞ்சள் தண்ணியோ இல்லை பன்னீர் தண்ணியோ ஏதாவது ஒரு தீர்த்தம் வீட்டு ஃபுல்லாகவே தெளிச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, வீடு ஃபுல்லாக வந்து நம்ம சாம்பிராணி காட்டுறது தாங்க. ஏன்னா பூஜை பண்ணும்போது நம்ம ஏற்றுறோம், தீப தூப ஆராதனை காட்டுறோம், எல்லாமே கரெக்டு தான். ஆனால் நம்ம வீடெல்லாம் தொடச்சி முடிச்ச பிறகே வந்து நம்ம இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டணும் அப்படின்னாக்க, வீடு ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும். அதே அளவுக்கு நம்ம மனசுலேயும் வந்து ஓகே, நம்ம இன்னைக்கு விரதம் இருக்க போகிறோம், நம்ம எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு வேண்டுதலாக இருக்க போகிறோம் அப்படின்ட்டு நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சந்தோஷப்படுத்த வைக்கும். அதனால மறக்காமல் நீங்கள் எல்லாருமே வந்து வீடு ஃபுல்லாகவும் சாம்பிராணி போட்டு விடுங்க காலையில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே. ஓகேங்களா? ஸோ அப்புறமா வந்து நாங்கள் என்ன அப்படின்னாக்க, வழக்கம் போல் ஃபோட்டோ எல்லாம் வெளியே எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ண போகிறோம். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தேய்பிறை வளர்பிறை சஷ்டிக்கு நம்ம கும்பிட்றோம் அப்படின்னாக்க, வள்ளி தெய்வானி அம்மையோடு இருக்கிற மாதிரியான முருகர் ஃபோட்டோ எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து சக்கோணம் கோலம் எப்போ சாமி கும்பிட்டாலுமே போடுவேன். எல்லாருமே சில பேர் தட்டிலலாம் வச்சு போடுவாங்க. நான் மேக்ஸிமம் கீழே தரையில தான் போடுவேன். நம்ம கால் படாத இடமா இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி அந்த இடம் அவ்வளோ கால்லாம் படாது. அங்கே வந்து நம்ம மஞ்சள் தடவிட்டோம்னா ரொம்ப சுத்தமானதுங்க. ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவிட்டு அது மேலே சக்கோண கோலம். சக்கோண கோலம் வந்து என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து மாவு இருக்கு இல்லையா, அதாவது பச்சரிசி மாவில் கோலம் போடுறோம். ஓகேவா? நமக்கு எறும்பு சாப்பிட்டு போகும், அதனால நம்ம பச்சரிசி மாவில் கோலம் போடலாம் அப்படின்றது தான் நியாயமான காரணம். ஓகேவா? ஸோ பச்சரிசி மாவு அரைச்சிட்டு கோலம் போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து எறும்பெல்லாம் சாப்பிடாம கொஞ்ச நேரம் அலையாமல் இருக்கு, அவ்வளோதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோலம் போடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்க, பச்சரிசியை அடிச்சுக்கோங்க. ஊற வச்சு லைட்டாக காய வச்சு அதை வந்து அரிச்சு நம்ம கோலம் மாவு இருக்கு இல்லையா, அந்த பதத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் போடுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. நான் எப்பவுமே அது வந்து அடித்து அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அன்னைக்கு வந்து கொஞ்சம் அரிசி வந்து என்ன பண்ணுவேன்னா, அரைச்சதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது எறும்பு வர இடத்துல தானம் பண்ணுவேன். அது வந்து என்னன்னாக்க, நமக்கு தெரியாமல் ஒரு 1000 எறும்பு நமக்காக வந்து சாப்பிட்டுட்டு போகும். அது ஏதோ ஒரு வகையில் நம்ம அந்த எறும்புங்களுக்கு ஒரு தானம் பண்ண மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக என்னைக்கெல்லாம் அரிசி அடைக்கிறீங்களோ அன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு தானம் பண்ணிட்டு வாங்க.
ஓகேங்களா? ஸோ நான் வந்து என்னென்னா சக்கோணம் கோலம் போட்டேன் அப்படின்னாலே நெய் தீபம் தான். நெய் தீபம் முடியாதவங்க வந்து நம்ம 5 எண்ணெயோடைய கூட்டு எண்ணெயும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம விளக்கேற்றலாம், தப்பு இல்லை. அதுக்கப்புறமா வந்து நான் வெற்றிலை தீபம் ஏற்றினேன். ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்லது நமக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முழு நம்பிக்கையோட வெத்தலை தீபம் ஏற்றுங்க. வெத்தலை தீபம் ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போதான் நம்ம வீட்லேயெல்லாம் இந்த மாதிரியான பெரிய பெரிய பூஜை பண்ணுறோம். மேக்சிமம் அப்போல்லாம் வந்து கோயிலில் தான் போயிட்டு சாமி கும்பிடுவாங்க. 6 வெத்தலையை அங்கே கொஞ்சம் தண்ணி ஊற்றி தொடச்சிட்டு 6 வெத்தலை வச்சு சட்கோணம் கோலம் மாதிரி சும்மா ஒன்று போட்டுட்டு அதில் 6 வெத்தலை வச்சு 6 இது விளக்கு வச்சு வெறும் எண்ணெயை ஊற்றி திரி போட்டெல்லாம் சாமி கும்பிட்டுருக்காங்க. நான் அதை நான் பார்த்துருக்கேன். ஓகேவா? அதுக்கான காரணம் என்னென்னா, நான் வேண்டினேன், எனக்கு நடந்துருச்சு. நீங்கள் வந்து என் குழந்தையோடைய உடம்பை சரி பண்ணிட்டுங்க. அது ஆயாவோ தாத்தாவோ யாரோ ஒருத்தர் வந்து கோயிலில் போயிட்டு அதை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் நான் பார்த்துருக்கிறதுனால வெத்தலை தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய வேண்டுதல் இன்னும் சீக்கிரமாகவே நடக்கும். அதனால் சக்கோண கோலத்தில் வெத்தலை தீபம் போட்டு ஏற்றுங்க. முடிஞ்சால் கோயிலில் போயிட்டு ஏற்ற முடியும். ஏன்னா நம்ம பெரிய பெரிய கோயிலெல்லாம் அந்த அளவுக்கு வெத்தலை தீபம்லாம் ஏற்ற முடியாது. ஆனால் நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு சின்ன கோயில் இருக்கும். ஓகேவா? அங்கே அந்த நம்ம சின்ன கோயில்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த கோயிலை நம்மளால ஃப்ரீயாக போயிட்டு பொறுமையாக உட்காந்து வேண்ட முடியும். அதோடைய மகிமை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா நம்ம மனசார நிம்மதியாக ஃப்ரீயாக நினச்சிக்கிட்டு எதையாக இருந்தாலும் நம்ம முருகரை பார்த்து வேண்டிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதல் வைங்க. வெத்தலை தீபம் அங்கே ஏற்ற முடியும்னா அதையும் அங்கே பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து இன்றைக்கி பிரசாதமாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க, நம்ம நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி ரவையை யூஸ் பண்ணி, அந்த ரெசிபி பேர்லாம் தெரியல, பட் ஆனால் ரெசிபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கேசரி மாதிரி, ஆனால் கேசரி இல்லை. ஓகேங்களா? அதில் நட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வழக்கம் போல் லக்கி சார் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, புக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது. அதாவது இன்னைக்கு ஓம் சரவண பவ படிக்கணும் அப்படின்னாக்க அவர் வந்து சரணமையப்பா புக் எடுத்து வைப்பார். சரணமையப்பா பூஜை அன்னைக்கு ஓம் சரவணபவ புக் எடுப்பார். அதாவது வேறு வேறு புக்ஸ் எடுத்து வச்சுப்பாரு. இருந்தாலும் கையில் அவனுக்கு ஒரு புக்கை கொடுத்துட்டு நம்ம படிக்க வேண்டியதுக்கு ஒரு புக் எடுத்துப்போம். ஸோ நான் வந்து இன்னைக்கு 6 பொருள் எடுத்து அபிஷேகம் பண்ண போகிறேன். அதே மாதிரி 5 மலர் தான் கிடச்சிச்சு. நான் 5 மலர்லாம் கேட்கல, ஒரே பூ வாங்கிட்டு வாங்கினேன். ஆனால் அவர் தற்செயலாக 5 மலர் வாங்கிட்டு வந்திருந்தாரு. 5 மலர்கள் வச்சு அர்ச்சனை பண்ண போகிறேன். இது எல்லாத்தையுமே பண்ணது யார் அப்படின்னா செங்கதிர் வேலன் லக்கி குட்டி. ஓகேங்களா? அவர் தான் பண்ணது. அதனால இன்னைக்கு பூஜை வந்து செங்கதிர் வேலன் பூஜை அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் தான் பண்ணார். நம்ம சண்முகா பூஜை கேள்விப்பட்டிருப்போம். 6 பொருள் எல்லாமே 6 இருந்து பண்ணுவோம். இங்கே வந்து ஒரே ஒருத்தர் செங்கதிர் வேலன், அவர் வந்து 6 பொருளை வச்சு எல்லாத்தையும் பூஜை பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ வேல் பூஜை பண்ண போறோம் அப்படின்னாலே லக்கி தான் ஃபஸ்ட்டு ஹாப்பி ஆகிடுவான். ஏன்னா அவர் தான் அபிஷேகம் பண்ணுவார் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக பூவெல்லாம் வந்து அர்ச்சனைக்கு ரெடி பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் ரொம்ப கரெக்டாக பண்ணுவான். அந்த விஷயத்தில் நம்ம எப்பவுமே பாராட்டணும். ஸோ ரெடியாக இருக்கார் அவர் வந்து வேல் பூஜை பண்ணுறதுக்கு. நான் தான் இருப்பா கொஞ்சம் இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு என்னோடய வேண்டுதெல்லாம் சொல்லிடுறேன், சொல்லிட்ட பிறகு நீ பொறுமையாக வந்து பூஜை பண்ணு அப்படின்ட்டு அவரை கண்ட்ரோல் பண்ணி உட்கார வச்சுட்டு இருக்கேன். குழந்தைக்கு வந்து எப்படின்னா அவர் பண்ணிடணும், அம்மா எப்போ பண்ணுவ எப்போ பண்ணுவ அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தார். ஸோ ரெடியாக இருக்கார் லக்கி வேல் பூஜை பண்ணுறதுக்கு. நாங்களும் வந்து ரொம்ப நாளாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய வீடியோஸ் எல்லாம் எடுக்கல. சரி ஓகே, நம்மளை கவர் பண்ணுறதுக்கு யார் இருக்கா, நம்ம தான் கவர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு லக்கியும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டோம். பூஜை பண்ணிக்கிட்டே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தோணும் போது செஞ்சிடணும் இல்லையா, அவன் பண்ணுற அந்த க்யூட்டான ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம மெமரி ஆக்கணும் அப்படின்ட்டு அதை வந்து எப்பவுமே நான் ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ அவர் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார். நம்ம எப்பவுமே இங்கே தேய்பிறை வளர்பிறை சஷ்டி எல்லாமே இருக்கும்போது நம்ம மனசால பொறுமையாக உட்காந்து வேண்டிக்கணும். நம்மளால விரதம் இருக்க முடியுதோ இல்லையோ, நம்ம படிக்கிற பாட்டும் சரி, நம்ம பேசுகிற வார்த்தைகளும் சரி, எல்லாமே வந்து நம்ம முருகரை சார்ந்ததாகவே இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எல்லாருமே வந்து கேட்குற விஷயம் என்னென்னா, வளர்பிறை சஷ்டி விரதம் நம்ம இருப்போம், ஆனால் தேய்பிறை சஷ்டி விரதம் நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னா நிறைய பேர் தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்காங்க, நமக்கு தான் அது தெரியல. ஓகேங்களா? ஸோ இப்போதான் சில சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பட் ஆனால் தேய்பிறை சஷ்டி விரதம் நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு போகும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஓகேங்களா? நான் வந்து எனக்கு குழந்தைக்காக சஷ்டி விரதம் இருந்து அதுக்கப்புறமா என்னோட சின்ன சின்ன விஷயங்கள் வேண்டுதல் இருக்கும் இல்லையா, இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வேண்டி அது எல்லாமே நடக்க ஆரம்பித்த நாட்கள் அப்படின்றது இந்த சஷ்டி விரதம் தொடர்ந்து நான் வந்து பண்ணிட்டு இருக்கும்போதும், அதே மாதிரி அதை நான் வேண்டிட்டு இருக்கும்போதும் இது எல்லாமே தொடர்ந்து நடக்குது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் வாழ்க்கையில. ஏன்னா நம்ம வேண்டிக்கிறோம், அந்த விஷயம் நடக்குது. ஓகேங்களா? அது வந்து என்னன்னா அதுக்கான ஒரு 50 இல்லை 70% ஆஃப் உழைப்பு நம்ம போடணும். 30% கடவுள் துணையாக இருப்பார். ஏன்னா நம்ம விரதம் இருக்கோம், விரதம் இருந்துட்டோம் எல்லாமே நடந்துடும் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்மளுடைய உழைப்பு முழு நம்பிக்கையோடு போடும்போது அதுக்கு துணையாக கடவுள் கண்டிப்பாக இருப்பார். ஓகேங்களா? ஸோ நான் முருகருக்காக உட்கார்ந்து பொறுமையாக என்னுடைய வேண்டுதலை நினச்சி நான் முருகர் மேலே பூஜை பண்ணேன். ஸோ லக்கி வந்து அபிஷேகம், வேல் அபிஷேகம் அப்படின்னா ரெடியாக இருப்பார். இந்த வேல் அப்படின்றது எங்கள் வாழ்க்கையில் பெரிய மிராக்கல். வேல் பூஜைக்கு மேலே எனக்கு நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப அதிகம். ஓகேங்களா? நான் வேல் பூஜை பண்ணால் எனக்கு இது நடக்கும், நான் வேல் பூஜை பண்ணால் எனக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு நான் வந்து வேலோட ரொம்ப ஐக்கியமான ஒரு ஆள். ஸோ அந்த மாதிரி வந்து லக்கியும் வந்து அதே அளவுக்கு வேல் பூஜை பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். மேபி பெருசான மாற்றங்கள் வரலாம், பட் இப்போக்கி அவனுடைய மைண்ட் செட்டில் வேல் பூஜை அப்படின்றது ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அபிஷேகமும் அர்ச்சனையும் பண்ணுறது அப்படின்னா லக்கி ரொம்ப ஆர்வமாக வந்துடுவார். குழந்தைங்களை பொறுத்தவரையும் நம்ம என்ன வந்து பேசுகிறோம் அப்படின்றத விட என்ன நம்ம செய்கிறோம் அப்படின்றத வாட்ச் பண்ணுறது தான் ரொம்ப அதிகம். நம்ம என்னைக்கோ ஒரு நாள் பண்ணியிருப்போம், அந்த விஷயத்த நம்ம கிட்ட பண்ணி காட்டுவாங்க குழந்தைங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிட்ற விஷயத்துலலாம் உட்காந்து இன்வால்வ் பண்ணி இதெல்லாம் பண்ணு அப்படின்னும் போது நமக்கும் தெரியாமல் சில நிறைய நல்ல விஷயங்கள் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தரோம். ஓகேங்களா? ஸோ லக்கி வந்து அதே மாதிரி தான் சின்ன சின்ன விஷயத்தையும் முதல் வாட்டி இதை இப்படி தான்ப்பா பண்ணணும்னு சொல்லிட்டோம்னா அது ஒரு 2-3 டைம்ஸ் கரெக்ஷனுக்கு அப்புறம் கரெக்டாக பண்ணுவார். நம்ம பண்ணுற அபிஷேகத்தை விட நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களால பண்ணும்போது வேல் பூஜை எல்லாமே அவங்களுக்கு ஞானத்துக்கு ஞானமும் கிடைக்குது, கடவுளுக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு பிஞ்சு குழந்தைன்றதே கடவுள் தான். அந்த கடவுளே இன்னொரு கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ லக்கி வந்து அவர் கையால் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து வேல் பூஜையை மதியமே முடிச்சிட்டோம். ஏன்னா அவங்க அப்பா வேலைக்கு போகணும். ஸோ நைட்டு வந்து அவர் லேட்டாக வருவார் அப்படின்றதுனால நாங்கள் மதியமே வந்து வேல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சிட்டோம். ஈவினிங் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா, வீட்டில் எங்களால் முடிஞ்சது ஒரு 3 பார்சல் அன்னதானம் கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறமா வந்து நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு வந்து நான் அரிசி அடித்தேன். ரொம்ப நாள், அதாவது அடித்தேன்னா ஒரு 4 வாட்டி 5 வாட்டி வந்து பச்சரிசி அடித்து வச்சுப்பேன். அதில் சக்கோணம் கோலம்லாம் போடுவேன். அது காலி ஆகிட்டா திரும்ப அடிக்கிற அன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா அரிசி, அந்த அரிசி வந்து அடித்து வச்சிருந்து அது எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிட்டு நான் எறும்பு இருக்கிற இடத்துல கொஞ்சம் எங்கள் கையால் தானம் பண்ணுவோம். ஸோ அதனால் அதுக்கு ஒரு பாக்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கோம். அதுவும் லக்கி கையால் தான் பண்ண போகிறோம். காலையிலே நாங்கள் வந்து நெய்வேத்தியமும் வச்சதுனால ஈவினிங் நாங்கள் பெருசாக எதுவும் பண்ண மாட்டோம். வீட்டில் விளக்கேற்றிட்டு கோயிலுக்கு போயிடலான்னு இருக்கோம். பக்கத்துலேயே இருக்கிற கோயில் தாங்க. ஏன்னா நானும் இவனும் போகணும் அப்படின்னா நடந்து போகிற தூரத்துலேயே இருக்கிற ஒரு கோயில். எங்களுக்கு அது ரொம்ப செட்டாகவே இருக்குது. ஏன்னா சின்ன, அதாவது நாகாத்தம்மன் கோயில், நாகாத்தம்மன் கோயிலுக்குள்ளே நம்ம முருகர் இருக்கார். ரொம்ப என்னன்னாக்கி இவன் போனவொடனே துமா முருகர், துமா வேல் அப்படிங்குவான். ஏன்னா முருகர் நல்லா தெரியும், வேல் ரொம்ப நல்லா தெரியும், இந்த 2 விஷயம். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. காலைல பூஜையெல்லாம் முடிச்சதுனால இப்போ வந்து என்னென்னா போகும்போதே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, நான் அடித்து வச்சிருந்தேன் இல்லையா அந்த அரிசியை அவர் கையால் போட்டுட்டாரு. கண்டிப்பாக வந்து கொஞ்ச நேரத்தில் எறும்பெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். ஏன்னா அங்கெல்லாம் எறும்பு வர இடம் தான். ஸோ வெளியே போயிட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு சாமியும் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களுடைய தேய்பிறை சஷ்டி விரதம் ரொம்ப நல்லாவே போச்சு. நீங்கள் வளர்பிறை தேய்பிறை ரெண்டுமே இருங்க, முருகருக்காக இருக்கும்போது கண்டிப்பாக நல்லா தான் இருக்குங்க. Okay, bye bye.